ஆட்டுக்கடிச்சு மாட்டுக்கடிச்சு கடைசியில மனுஷனே கடிச்ச மாதிரி முதல்ல பட்டியலினத்துக்கு ஏழை எளியவர்களுக்குன்னு இருந்த மகாத்மா காந்தி ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம்ல கையை வைக்க பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு வந்த உடனே செஞ்ச முதல் காரியம் அதுதான் பண்ணாங்க. அடுத்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் India ல வந்து நீங்க அக்கௌண்ட்ல வந்து மினிமம் இவ்வளவு பேலன்ஸ் போடணும்னு ஏழை மக்கள் தான் கட்டாயப்படுத்துறாங்க. அடுத்து இத்தனை இத்தனை மாசத்துக்கு ஒரு தடவையாவது நீங்க வந்து அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணிருக்கணும், இல்லைன்னா அது போயிடும், ரிசர்வ் இதுக்கு போயிடும், மறுபடியும் அக்கௌண்ட் ஆக்டிவா கொண்டு வரணும்னா அதுக்கு பணம் கட்டணும்னாங்க. அது ரிசர்வ் ஸ்டேட் பேங்க் சேர்மன் பெருமையா சொன்னாங்க, நாங்க ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இதுல கலெக்ட் பண்ணிட்டோம் தெரியுமா அப்படின்னாங்க. பண்ணலாமே, ரெண்டாயிரம் கோடி மேல கலெக்ட் பண்ணிட்டு இந்த நிரவ் Modi ன்னு ஒரு ஆள் வருவாரு, ஆறாயிரம் கோடி அடிச்சு போயிடுவாரு. அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பணம் வேணும்ல, அதனால ஏழை எளியவர்கிட்ட இருந்து அந்த பணத்தை வசூலிக்கிறது ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒவ்வொன்றா பாத்தீங்கன்னா இந்த அரசு, இந்த ஒன்றிய அரசு ஏழை எளியவர்களுக்கான அரசு அல்ல. அதை நிச்சயமா வந்து சொல்ல முடியும். அடி அடி அடின்னு அடிப்பீங்க, தேர்தல் சமயத்துல அஞ்சு கிலோ தானியம் கொடுப்பீங்க.